Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் தங்கமே இப்படி அமர்ந்து விட்டாய்? ஏன் இப்படி நிற்கிறாய்? நானே கதிகலங்கி போய் என் பிள்ளையிடம் ஓடோடி வந்திருக்கிறேன் அவசர செய்தியை கூற. நல்லது நடக்கப் போகிறது. ஆனால் இந்த நேரத்தில் இப்படி தட்டு தடுமாறிக்கொண்டிருந்தால் என்ன செய்ய முடியும்? யோசிச்சுப்பார். உன்னிடம் எத்தனை முறை சொல்லிவிட்டேன் பதட்டப்படக்கூடாது என்று. உன் சாயி நான் இருக்கும்போது எதை நினைத்தும் கலம்பக்கூடா கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன் தங்கமே உனக்கு. அதனால் தான் என் பிள்ளைக்கு அவசர செய்தியை கொண்டு வந்தேன். அந்த அவசர செய்தி கூட உன் விருப்பமான செய்தியை சொல்வதற்காகத்தான். இது தெரியாமல் நீ இக்கட்டான கரடு முரடு சூழலில் பின்னி பிணைந்துள்ளாய். அந்த பின்னலிலிருந்து விடுபடுவதற்கு நான் ஆவண செய்கிறேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடையை நான் காண்பிக்கிறேன். நீண்ட நாட்களாக அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு யோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்போது உனக்கு நல்ல நபர்களிடமிருந்து நல்ல நல்ல செய்தி, நல்ல நல்ல விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கிடைத்து மகிழப் போகிறாய். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த சாயின் கடமை. கவலையே படாதே. நான் எதற்கு ஒரு சிலருடைய முகத்தை உனக்கு காண்பிக்கச் செய்தேன் என்று இனிமேல் தான் உணரப்போகிறாய். நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ சரியல்ல, தவறு தங்கமே. நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாய். அதற்கு மன்னித்து விட்டேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடுநிலையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. பயப்படாதே. முதலில் பயம் சிறிதளவில் வந்தால் கூட அத்தனையும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். வேண்டாம் தங்கமே. நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கஷ்டமாக இருந்தாலும் நீ சென்றுதானே ஆகணும். என்னை தேடி வந்த பாதை உனக்கு எப்போதும் கடினமாக இருந்ததில்லை. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. உன் வாழ்க்கையில் தடைகள் எது வந்தாலும் அதை துணிந்து செயல்படுத்து. எதை கண்டும் பயப்படாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளேயே உருவாக்கு. நிச்சயம் உருவாக்கணும் நீதான். உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை நீ போராடணும். எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளக்கூடாது.
உன் மனம் தூய்மையாக இருந்தால் எதையும் வெல்ல முடியும். இந்த சாயின் அருளால் உன் வாழ்வில் அனைத்தையும் வெல்ல முடியும். நிச்சயமாக வென்று ஜெயிக்க முடியும் தங்கமே. மகிழ்ச்சியாக இருக்க அனைத்தும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்காக உன் சாய் இருக்கும்போது ஏன் தங்கமே இந்த இடத்தில் நடுநிலைமையாக ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு நிற்கிறாய்? அந்த கேள்வியே உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. நான் உன்னுடன் இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னுடன் உனக்குள்ளேயே இருக்கிறேன். ஒரு நிமிடம் கண்ணை மூடி என்னை நினைத்தால் போதும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன் தோன்றி உனக்கானதை செய்து காட்டுவேன், செய்து முடிப்பேன். இதை நீ விரைவில் உனக்குள் இருந்து உன் தேவைகளை பற்றி தெரிந்து கொண்டு சரியான நேரத்தில் உன்னிடம் கிடைக்கும்படி செய்வேன் தங்கமே. என் தங்கமே, என்னை நீ நம்பணும். இந்த நேரத்தில் தான் நீ என்னை நம்பியாகணும். உனக்கு மட்டும் சோதனை அல்ல, அனைவருக்கும் சோதனை என்பது இருக்கத்தான் செய்யும். அந்த சோதனைக்குள் ஒரு அனுபவம் கிடைக்கும் தானே. எதில் நஷ்டம் ஏற்பட்டால் என்ன, நான் பார்த்து கொள்கிறேன், நிவர்த்தியை செய்து கொடுக்கிறேன். யார் எதை கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, யாரிடமும் எதையும் கேட்காதே, விட்டுவிடு. போனால் போகட்டும், உனக்கானது கிடைக்கச் செய்யும். உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேர்ந்து உனக்கானதை எல்லாத்தையும் செய்து கொடுக்கப் போகிறது. அன்பாக இரு, அதே நேரத்தில் எச்சரிக்கையோடு இரு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாதே. ஏன்னா உன்னை சுற்றி என்ன நடப்பது ஏது நடப்பது என்று உனக்கே தெரியாது. காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உன்னுடைய கனவு கரைந்து போனாலும், உன் உறவுகள் உன்னை உதறிச் சென்றாலும், நீ உனக்காக நிற்க வேண்டும். அங்குதான் நீ நிற்க வேண்டும். உனக்கென்று ஒரு வழியை வகுத்துக்கோ. உனக்கு இவர்கள் சொல்லிதான் உனக்கு ஒன்றும் ஆகப் போவதில்லை. நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய். யார் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கட்டும். உன்னை துச்சமாக நினைப்பவர்கள் துச்சமாகவே நினைக்கட்டும், பரவாயில்லை. என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. உன்னை துச்சமாக நினைத்தால் அவர்கள் துச்சமாகி போவார்கள். நீயும் எவ்வளவோ பொறுத்து கொண்டாய், எனக்கு தெரியும். எவ்வளவோ பொறுத்து கொண்டாய். பொறுப்புகளும் உன்னை சுற்றி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த நிலைமையும் தாண்டி உனக்கு ஒரு கேடு எதுவும் வராதபடிக்கு நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு அனைத்தும் நல்லதை செய்வேன். எழுந்திரு தங்கமே, உன் பின்னால் நான் இருக்கிறேன். எதை கண்டும் தாண்டி வந்து விடக்கூடாது. ஆனாலும் ஒரு விஷயத்தில் தாண்டி வந்து விட்டாய், கவலைப்படாதே. அதற்கென்று ஒரு கணக்கு இருக்கிறது. கலக்கம் வேண்டாம்.
கலக்கம் வேண்டாம். அதனால் தான் அந்த கலக்கம் இருப்பதால் தான் உன் புன்னகை பூத்த முகம் இப்போது வாடி போய் இருக்கிறது. கவலையே படாதே. கவலைப்படாமல் இருந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். நான் நடத்தி காண்பிக்கிறேன். உனக்கு யார் இல்லை என்று யார் சொன்னார்கள்? ஒட்டுமொத்த உறவாக நான் இருக்கும்போது யார் இல்லை? உனக்கு என்னை பார்த்தால் போதும். உனக்குள் ஒரு சக்தி பிறப்பதை பார்ப்பாய். உன்னுள் பெரிய சக்தி இருக்கும், அது உனக்கே தெரியாது. ஆனால் ஒரு சில நிகழ்வுகள் நடந்து முடிந்ததும் நானா செய்தேன் என்பாய். அது நீ செய்யவில்லை, உன்னுள் இருக்கும் நான் செய்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன், என்னை நம்பு. நீ ஆனாலும் நடந்து முடிந்த பிறகு நானா செய்தாய் என்று யோசிப்பாய். யோசித்தாலும் உன் கண்களுக்கு உன் சாயி மட்டும்தான் தெரிவேன். ஒரு சில நிகழ்வுகள் உன்னால் தாங்க முடியவில்லை என்றால் யாரிடமாவது சொல்லி அழுதுவிடு. மாறாக எதையும் செய்யாதே. வேண்டாம் தங்கமே, குழப்பமே வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த நேரத்தில் தான் உனக்கு பொறுமை தேவை, நம்பிக்கை தேவை. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் உன்னிடத்தில் எந்த வேலையும் நீ செய்துவிடலாம். நான் ஒரு வாய்ப்பினை உனக்கு பயன்படுத்தி தருகிறேன். முன்னேறி உயர்ந்து வா. நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு எப்பவும் துணையாக. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.